சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
பேசலாமா? இந்தியாவிலே முதல் முதலாக கட்டுமான தொழிலாளர்களுக்கென்று நலவாரியம் அமைத்த மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். 1993 காலகட்டத்தில் அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சென்னை மாநகரத்துக்கு மட்டும் இந்த நலவாரியத்தை அமைத்தார்கள். பிறகு 96 2001 காலகட்டத்தில் ஐயா கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தை அமைத்து இந்தியாவிலே மிக சிறப்பான ஒரு நல வாரியமாக தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம் இயங்கிக் கொண்டிருக்கு. இதனுடைய தலைவர் நம்முடைய அண்ணன் மதிப்புக்குரிய பொன்குமார் அவர்கள். இன்றைக்கு என்ன சிக்கல் என்றால், விபத்து கால நிதி எவ்வளோ கொடுக்குறாங்க? 5 லட்சம் என்பதை 8 லட்சமாக உயர்த்தியிருக்க. பணியிடத்தில் கட்டடத்தில் வேலை செய்யும் போது ஒரு தொழிலாளி விபத்துக்குள்ளாகி உயிர் இழக்க நேரிட்டால் 5 லட்சம் என்பதை 8 லட்சமாக உயர்த்தியிருக்கிறாங்க. அதே போல் கல்வி உதவித்தொகை, இயற்கை இறப்பு நிதி, மருத்துவ உதவித்தொகை, திருமண உதவித்தொகை கட்டட தொழிலாளர்கள் மட்டும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உயர்த்தியிருக்காங்க. அதற்காக நாங்கள் தமிழ்நாடு அரசிற்கு, குறிப்பாக கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் பொன்குமார், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், அதே போல மாண்புமிகு முதலமைச்சர் போன்ற பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள அலுவலகங்களில் ஏறக்குறைய நாம் 32 லட்சம் தொழிலாளர் பதிவு செய்திருக்கிறோம். அந்த பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு திருமண உதவித்தொகை அல்லது இயற்கை இறப்பு நிதி, மருத்துவ உதவித்தொகை, ஓய்வு ஊதியம் இதெல்லாம் கேட்டு விண்ணப்பிக்கும் போது நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு. அந்த விண்ணப்பத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால் அதை உடனே அவங்க அலுவலகத்தில் என்ன பண்றாங்க, செய்தி போட்டு கொடுத்தாங்க. மெசேஜ்ன்னு சொல்றோம்ல செல்லுல, சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க மெசேஜை பார்க்க முடியுமா? செய்தி போட்டு விட்டுட்டு அப்படியே கிடப்புல போட்டுறாங்க. கோரிக்கைகள் நிறைவேற மறுக்கிறது. எந்த உதவி திட்டமாக இருந்தாலும். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கை துணை வேற இறந்து போனாங்க. 97 சித்தாள்னு பதிவு பண்ணியிருக்காங்க. கட்டடத்தில் வேலை பார்த்தோம். அந்த இறப்பு நிதி 55,000 ரூபாய், 50,000 ரூபாய் இயற்கை இறப்பு நிதி, 5,000 ரூபாய் ஈமைச்சடங்கு நிதி, அப்போ 55,000 ரூபாய். இந்த 55,000 ரூபாய் பெறுவதற்கு எல்லா வகையான சான்றையும் கொடுத்தாச்சு.
கொடுத்த பிறகு இப்ப நான் பேரூராட்சி மன்றத்தில் அல்லது நகராட்சியில மாநகராட்சியில வாழ்ந்தா அல்லது ஊராட்சியில வந்தா அவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு உதவித்தொகை இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கான்னு அந்த அலுவலகத்தில் கேட்டு தெளிவு பெறணும். அதை நாமளே பெற்று தர்றதுக்கு 3 மாதம் கழித்து நமக்கு செய்தி வருது. நம்ம எப்படி செய்தி பார்க்க முடியும்? கட்டடத்துல ஏறி கட்டடம் கட்டிட்டு இருக்கிறோம், சென்ட்ரிங் அடிச்சுட்டு பலகை அடிச்சுட்டு இருக்கோம், கம்பி கட்டிட்டு இருக்கிறோம், சித்தாள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, செங்கல் அறுத்துட்டு இருக்காங்க. செல்லை பத்தி செய்தியை பார்க்க முடியுமா? இதனால ஏராளமான பேருடைய உதவி தொகைகள், பல வகையான உதவித்தொகைகள் பெற முடியாம இருக்கு. இப்ப அதனாலதான் இந்த கோரிக்கைகளை நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சருக்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கும் கொண்டுட்டு வரோம். உடனடியாக இதுல நிர்வாக குளறுபாடுகளை சரி செய்து ஒரு விண்ணப்பம், இப்ப திருமண உதவித்தொகை அல்லது கல்வி உதவித்தொகை அல்லது ஓய்வு ஊதியம் அல்லது விபத்து கால உதவி நிதி கேட்டேன்னா அதில் குறைபாடு இருந்தால் கடிதம் மூலம் அந்த தொழிலாளருக்கு அலுவலகத்திலிருந்து வரணும். அல்லது எந்த தொழில் சங்கத்தின் மூலம் நம்ம பதிவு பண்ணியிருக்கோமோ அந்த தொழில் சங்கத்துக்காக அவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு குறிப்பு இருக்கு, ஒரு ஆவணம் வைக்கல, அகவை சான்று, அதாவது வயது சான்று வைக்கல, ஆதார் அட்டை வைக்கல, குடும்ப அட்டை வைக்கல என்று கடித எழுத்துப்பூர்வம் என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ என்னென்ன தேவை இருக்கோ அந்த கடிதம் மூலம் முதல்ல தெரிவிக்கணும். ஆனா அவங்க யாரும் தெரிவிக்கிறதில்ல. இந்த மாதிரி நிலைகளை தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் உடனடியாக தலையிட்டு இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் சட்டப்படியான உரிமையான அந்த உதவி தொகைகள் நலவாரியத்திலிருந்து எளிதாக கிடைப்பதற்கு வழிவகை காண வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு வடநாட்டிலிருந்து நிறைய தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. இப்ப வாக்குரிமை சிக்கல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். பீகார்லயும் உங்களுக்கு வாக்குரிமை இருக்கும், இங்க தமிழ்நாட்டிலையும் வாக்குரிமை பதிவு பண்றாங்க. இப்ப பீகார் மாநிலத்தில் ஒரு தொழிலாளர் நல வாரியத்தை அமைத்து அந்த மாநில அரசு அவங்க பதிவு பண்ணலாம். ஆனா தமிழ்நாட்டில் பதிவு செய்கிறாங்க. நிலையா இங்க குடியிருப்பாரா? இருக்க மாட்டாங்க. எனவே பிற மாநில தொழிலாளர்கள், பிற மாநிலம் என்று சொல்கிற பிற மொழின்னு நம்ம சொல்ற பிற மாநில தொழிலாளர்கள் நிலையாக தமிழ்நாட்டில் குடியிருந்தால் எங்களுக்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லை. இங்கே வந்து ஒரு மாதம் அல்லது ஒரு ஆண்டு 2 ஆண்டு வேலை பார்க்கிற பீகாரிக்கு, உத்தரப்பிரதேசக்காரங்களுக்கு, குறிப்பா இந்திக்காரங்களுக்கு நல வாரியத்தில் பதிவு செய்வதை தடுக்க வேண்டும். என்ன செய்யறாங்கன்னா, நம்ம பதிவை ஏற்க 6 மாத காலம் ஆகுது. தமிழ்நாட்டு குடிமக்களுடைய நலவாரிய பதிவை ஏற்க 6 மாதம் ஆகுது. வடநாட்டுக்காரன் எங்க வேலை பார்க்கணும் அங்க போய் நம்ம தொழிலாளர் நலத்துறை அலுவலர்களே அவங்களே போய் பதிவு பண்றாங்க. இது எந்த வகையில சரி? இது நமக்கான உரிமைகளை பிறருக்கு விட்டுக் கொடுக்கிற நிலை இது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான செய்தி நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு 7,000 கோடி ரூபாய் இருக்கு. கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஏறக்குறைய 7,000 கோடி ரூபாய் எங்க நிதி இருக்கு. அந்த 7,000 கோடி ரூபாய் நிதியை 5,000 கோடி எடுத்துட்டாங்க. யார் எடுத்தா? தமிழ்நாடு அரசு. எதற்கு எடுத்தது? பிற துறைகளுக்கு. அப்படியானால் எங்களுக்கான உதவி கிடைக்கிறதுல தேவையற்ற கால சுணக்கம் ஏற்படும். எனவே தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர் எங்க நலவாரியத்திலிருந்து பிற துறைகளுக்கு எடுத்த 5000 கோடி ரூபாய் உடனடியாக நலவாரியத்துக்கு திருப்பி தரணும். ஒன்று. இரண்டாவது, நீங்களே எண்ணி பாருங்க ஐயா, 1200 ரூபாய் ஓய்வூதியம் கொடுக்குறாங்கன்னா ஓய்வூதியம் வாங்குறேன் கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் 1200 ரூபாயை வைத்து விட்டு ஒருவர் வாழ முடியுமா ஒரு மாதத்துக்கு? குறைந்தபட்சம் 3000 ரூபாய் கொடுங்க. ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கணக்கு செய்து ஒரு மாதத்துக்கு 3000 ரூபாய் ஓய்வூதியம் கொடுங்கன்னு சொன்னா அரசிலிருந்து என்ன விடை சொல்றாங்கன்னா, பிற அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படி அவர்களும் கேட்டா அவர்கள் கொடுப்பதற்கு பணம் இல்லை அப்படின்னா அதுக்கு நாங்க எப்படி பலிகடாக்குவோம்? எங்களுக்கு நிதி இருக்கு. எங்க நிதி ஒரு ஊராட்சியில, பேரூராட்சியில, நகராட்சியில, மாநகராட்சியில அல்லது அரசு கட்டடங்களை கட்டடம் கட்டும் போதே அந்த நிதியை வரியா எடுக்கிறாங்க. கட்டுமான தொழிலாளர் நல நிதி என்று குறிப்பிட்ட அளவு எடுத்துறாங்க. அப்ப எங்களுக்கான நிதியை நாங்க நிதி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தி கொடுப்பதில் எந்த தடையும் இல்லை. பிற தொழிலாளர்கள் கேட்பார்கள் என்றால் அதுக்கு வேற நீங்க தனி சட்டம் போடணும், வேற வகையில நிதியை திரட்டணும். கடையில வேலை பார்க்குறவங்களுக்கு அமைப்பு சாரா தொழிலாளர் இருந்தா எந்த கடையில வேலை பார்க்குறாங்கன்னா அந்த கடைக்காரங்கிட்ட ஒரு நிதியை வாங்கலாம்ல. அந்த கடையை பதிவு செய்யும் போது ஒரு பெரிய வணிக வளாகம் பதிவு செய்யறாங்கன்னா அந்த வணிக வளாகம் பதிவு செய்யும் போது அவங்ககிட்ட ஒரு நிதி எங்ககிட்ட வாங்குறது, எங்களுக்கு கட்டடம் கட்டும்போது வாங்குறாங்க. இப்ப ஊராட்சியில கட்டடம் கட்டினா 2 விழுக்காடு, பேரூராட்சியில 4 விழுக்காடு, நகராட்சியில 5 விழுக்காடு, மாநகராட்சியில 8 விழுக்காடு நிதி எடுத்து கொடுத்துறாங்க. அதுபோல பிற தொழிலாளர்களுக்கு அவர்கள் சார்ந்த அந்த தொழிற்சாலைகள்ல அல்லது வணிக நிறுவனங்கள்ல அந்த நிதியை பெற்றுக்கொண்டு கொடுக்கலாம். அதற்கு அரசு திட்டமிடணும். அப்படி திட்டமிடாம எங்க உரிமையை மறுப்பது நியாயமில்லை. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட்டு எங்களுக்கான ஓய்வூதியத்தை 1200 என்று இன்று இருப்பதை குறைந்தது 3000ஆக உயர்த்தணும். இல்லையானால் வருகிற ஜனவரி திங்கள் கடைசியில பதிவு செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான தொழில் சங்கங்களை ஒன்று திரட்டி சென்னையில மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டிய நிலை வரும் என்பதை அரசினுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வரப்படும். அதே போல இப்ப அண்மையில நம்முடைய இந்த அரசு வந்த பிறகுதான் நாடு பூரா வீடு கட்டுறது, கட்டடங்கள் கட்டுறது, பாலங்கள் கட்டுவது, மாளிகை அமைப்பது கட்டட தொழிலாளர். ஆனா அவனுக்கு குடியிருக்க வீடு இல்லை. அப்படி லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்படியானால் அவர்களுக்கு எங்க நலவாரிய நிதியிலிருந்து 3/4 சென்ட் இடம் இருந்தால் போதும், 4 லட்சம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறதா அறிவித்தாங்க.
இல்லை, முக்கால் சென்ட் இருந்தா 4 லட்சம் ரூபாய். இப்ப கலைஞர் வீடு கட்டும் திட்டத்துல 4 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். அதே போல நலவாரியத்திலிருந்து கொடுக்கறதா அறிவித்தாங்க. ஏராளமான விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னமும் நடைமுறைப்படுத்தல. இன்னும் 4 மாதம் தான் இருக்கு. எனவே உடனடியாக எத்தனை விண்ணப்பங்கள் வீடு கட்ட நிதி உதவி கோரி நலவாரியத்துக்கு வந்திருக்கிறதோ அதுல தகுதியானவர்களை உரியவாறு குறிப்பிட்ட காலத்தில் தேர்வு செய்து அவர்கள் உடனடியாக அந்த நிதியை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கிறது. அது வேணும், அது வேணும். இதுதான் செய்தி. வேற ஏதாவது இருந்தா கேளுங்க, இல்லைன்னா நன்றி சொல்லுங்க.
சார், வட மாநிலத்திலிருந்து வந்தவங்க வந்து இந்த நலவாரியத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமா, அது கணக்கே இல்லை, கணக்கே கொடுக்கல.
எவ்வளவு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க?
இது என்ன வேடிக்கை? இப்ப நான் கட்டட தொழிலாளி பதிவு பண்ண 6 மாதம் ஆகுது எனக்கு பதிவு சான்றிதழ் வர்றது. எல்லாம் இணையத்தின் வழியா தான். ஆனா அவன் ஒரு 20 பேர் ஒரு இடத்துல வேலை பார்த்தானா, நம்ம அதிகாரி கணனி கணனி எல்லாம் தூக்கி கொண்டு அங்க வச்சு அவனை வேலையை விட்டுட்டு வா ஒரு 2.5 மணி நேரம் பதிவு பண்ணிட்டு போனா, இது ஒன்றிய அரசு கட்டாயப்படுத்துது. ஒன்றிய அரசு வடநாட்டுக்காரர்களை, இந்திக்காரர்களை அதுல ஒண்ணு எங்ககிட்ட பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், அப்புறம் வந்து தலையாரி ஒப்புதல், அப்புறம் கிராம நிர்வாக அலுவலர் ஒப்புதல், அப்புறம் வருவாய்த்துறை அலுவலர் ஒப்புதல், வட்டாட்சியர் வரைக்கும் போகுது. ஆனா வடநாட்டு பீகாரிக்கு அவன் ஆதார் அட்டை மட்டும் இருந்தா அந்த இடத்திலே பதிவு செய்யறாங்க. இது எப்படி சரி? இது எப்படி ஏற்பு? உடனடியாக முதலமைச்சர் இதில் கவனம். ஏன்னா 35 லட்சம் தொழிலாளர் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம் நம்முடைய நலவாரியத்தில். அதே போல அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஏறக்குறைய 25 லட்சம் தொழிலாளர்கள் பதிவு செய்திருக்கிறாங்க. உடனடியாக தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தணும். பீகாரிகள் அல்லது வடநாட்டவர்கள், அதான் நான் சொன்னல, நிலையா தமிழ்நாட்டில் குடியிருக்கிறவர்கள் எந்த தொழிலாளரும் பதிவு செய்யலாம், அதுல எங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. 6 மாதம் ஓராண்டு இருந்துட்டு இங்க இருந்து போறவனுக்கே நம்ம பதிவு செய்யணும், அங்க போய் அவனுக்கு விழுந்தா என்ன, நாமளே நிதி கொடுப்போம். எனவே இது அரசு கவனம் செலுத்தி முதலமைச்சர் தொழிலாளர் அவர் பேர் நம்ம கணேசனா, சிவி கணேசன், அவர் கவனம் செலுத்தி இதற்கு முறையான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை உரிமை உணர்வோடு அரசுடைய கவனத்தில் கொண்டு வரும்.